Хорош. Бу-бу-бу. Бу-бу-бу.
Load இறக்கி முடிஞ்சிருச்சுங்க. லாஸ்ட்டு ஒரு டன் பேக், லாஸ்ட் பேக் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. South Asian transport சோலாப்பூர். ஏகப்பட்ட வண்டிங்க நிற்கல மாட்டேங்க பார்க்கிங்கில். இந்த ஆஃபீஸுக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் வர்றது. வரேன், ஃபஸ்ட் டைம் வரேன். ஏசியன் டிரான்ஸ்போர்ட் வந்தாச்சு. பார்க்கிங்கில் வண்டியை நிப்பாட்டிட்டு என்ன இது லோடு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு என்ட்ரியை போட்டு வருவோம். நல்லா பெரிய பார்க்கிங் தாங்க. இத்தனை நாள் அந்த ரோட்டில் போனேன், இந்த பக்கம் எதுவும் லோடு ஏற்றக்கூடிய நமக்கு வாய்ப்பெல்லாம் கிடைக்கல. இந்த பக்கம் தான் இப்போ வந்திருக்கோம். காலையில் எந்திரிச்சாச்சு. சரி ஏழு மணி ஆகுது. நிறைய வண்டி நிற்கிது. நைட்டு கூட பார்க்கும்போது கம்மியாக தான் இருந்துச்சு வண்டிங்க. பாருங்க, நிறைய வண்டி நிற்கிது. எவ்வளோ?
Half K G right, half K G right, half K G.
ஒரு அரை கிலோ வரும் அவரைக்காய். மார்க்கெட், நம்ம மார்க்கெட் பாருங்க எப்படி இருக்குது, காய்கறி மார்க்கெட். இந்த இடத்துல ஒரு கடை கூட இல்லை, அதனால கொண்டு வந்து விற்கிறாங்க, வாங்கிட்டு இருக்கிறோம். நம்ம இடத்துக்கு எடுத்துகிட்டு வர்றதுனால, நம்ம நிற்கிற இடத்துக்கு வர்றதுனால பொருளுடைய ரேட்டு ஒன் டூ ட்ரிபிள் ஆகிடுது. இப்போ எவ்வளோ தெரியுமா? அரை கிலோ வரும். அரை கிலோ நாற்பது ரூபா. ஒன்றும் பேசலை.
வாங்கியாச்சு. காய் கவர் இல்லாதனால இந்த பையில கொண்டு வந்தேன். இதுக்கு மேலே தான் எதுவும் சமைக்கணும். எத்தனை நிறைய வண்டி நிற்கிது, எத்தனாவது வண்டின்னு நம்மளுக்கு தெரியல, பார்ப்போம். நைட்டெல்லாம் பயங்கரமான குளிர். இன்னைக்கு ஏற்றி விட்ருவாங்கன்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கேன், பார்ப்போம். லோடு சொல்லிட்டாங்க. இந்த கேன்லாம் எடுத்து ஓரம் வச்சுட்டு புறப்படுவோம். எந்த ஊருக்குன்னு சொல்லி தெரியல. அவர் தான் அங்கே ஆஃபீஸில், டிரான்ஸ்போர்ட் ஆஃபீஸில் இருக்கார். அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம். மெயின் கேட்டுக்கு எடுத்துகிட்டு வா அப்படின்னாரு, எடுத்துகிட்டு போவோம். காலையில் ஸ்டார்ட் பண்ணி வச்சு வேக்கம்லாம் ஏற்றிட்டோம். அதனால தான் டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணது மூவ் பண்ண முடியுது. வா, அடித்த வெயிலுக்கு நைட்டெல்லாம் குளிர், பகல் காலையில் பயங்கரமான வெயில் அடிச்சிச்சு. சைடில் டோர் பார்த்தீங்கன்னா கையே சுட்டுக்கிட்டேன். சரி நண்பர்களே, நான் போயிட்டு லோடு ஏற்றுற இடத்துல போயிட்டு மீதி கண்டினியூ பண்ணுறேன். எந்த ஊருக்கு என்னன்னு சொல்லிட்டு போக போக பார்ப்போம். இங்கேருந்து கைடை கூட்டிட்டு தான் போக மாட்டேங்குது. இல்லை எங்களுக்கே தெரியுமா என்னன்னு சொல்லி தெரியல. எந்த ஊருக்கு?
கடலூர்.
கடலூர். எவ்வளோ தூரம் போகிறேன் இடம் தெரியுமா இல்லை கைடு வரணுமா?
गाड़ी
கைடா
हाँ।
இந்த வெள்ளத்தோட வாசனை அப்படியே கம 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 கமன்னு இருக்குது அப்படியே இந்த சுகர் ஃபேக்டரிக்குள்ள. ओ पार्किंग किधर है भैया? लोड बंद आगे घुम घुमा के आना है इसे। ஓ ஏங்க இந்த சுகர்லாம் வந்து மூட்டை மூட்டையா பாத்தீங்கன்னா ஒரு குடோன் மாதிரி சின்னசா போட்டிருக்கிறாங்க, அதுக்குள்ள இருக்குதுங்க. ஏதோ சுண்ணாம்பு மாதிரி இருக்குது. என்ன சுண்ணாம்பா? சுண்ணாம்பு எதை கலப்பாங்களா இதுல, என்னமோ தெரியல. சுகர் ஃபேக்டரிக்குள்ளதான் போயிட்டு இருக்கிறோம். போயிட்டு இன்னைக்கு லோடு ஏத்த மாட்டாங்க. பயங்கரமான சத்தம். இன்னைக்கு லோடு ஏத்த மாட்டாங்க, ஏன்னா நாளைக்கு தான் இருபத்தஞ்சாவது வண்டியாம் நம்ம வண்டி, இருபத்தஞ்சாவது வண்டியாம். நைட்டு பூரா ஏத்துவாங்களா என்னன்னு தெரியல. ஒரு டீ கடை கூட கிடையாது. எல்லாத்துக்கும் எதுக்கு இருந்தாலும் வெளியே தான் போகணும் போல. ஆ நம்மள கூப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும் போல. சுகர் ஃபேக்டரிக்கெலாம் ஏற்கனவே நிறைய வாட்டி போயிருக்கிறேன். எதுக்காகன்னா இந்த சாம்பல், சுகர் ஃபேக்டரியில் சாம்பல் வரும் இல்லையா, அதை லோடு ஏற்றிட்டு வரதுக்கு போயிருக்கிறேன். இப்போ ஒரு ரெண்டாவது வாட்டி இல்லை மூணாவது வாட்டி இது சுகர் ஏற்ற வர்றது, சர்க்கரை ஏற்றுறதுக்கு. எங்கள் ஊர் சைடெல்லாம் சர்க்கரைன்னு தாங்க சொல்லுவோம். ஆனால் வேற பக்கம்லாம் சீனி, சீனின்னு சொல்லுவாங்க இல்லையா. நம்ம ஊர்லலாம் சர்க்கரை, சர்க்கரை லோடு ஏற்ற தான் வந்திருக்கோம். பெரிய பெரிய டேங்க் இருக்குது. சர்க்கரைலாம் வெளியவே மூட்டை குடோன் மாதிரி இல்லாமல் வெளியவே போட்டு தார்பாய் போட்டு மூடி வச்சிருக்காங்க இங்க. இந்த கரும்பு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருக்கு. என்னன்னா இந்த மூங்கில் குச்சி மாதிரியே இருக்குதுங்க. இது என்ன வகை கரும்புன்னு சொல்லி தெரியல. இந்த லோடு இறக்குற இடத்துல ஏத்துற இடத்துல இந்த டீ காசுன்னு ஒன்று வாங்குறாங்க. அநியாயம் பண்றாங்க சில இடத்துலலாம். ஐநூறு கொடு, ஐநூறு கொடுத்தாதான் லோடு இறக்குவேன். அதெல்லாம் எந்த கூலிலையும் சேராது, எதுலையும் வாடகையிலையும் சேராது. அது என்ன கணக்குல போகுதுன்னே தெரியாது. ஒரு சில இடத்துலலாம் இந்த டீ காசுன்றது நீங்களே அனுபவப்பட்டிருக்கலாம். நான் நிறைய இடத்துல அனுபவப்பட்டிருக்கேன். பையா इधर ही रुकाने का पार्किंग ऐसे ही जाना, वो चाय सब कुछ इधर दुकान नहीं, सब बाहर जाना है। ठीक है।
ए रात में भी लोडिंग हो रहा है इधर? आप भी पहली बार आ रहा है, मैं भी पहली बार आ रहा है इधर। ठीक है, मैं बंद कर दिया खलास। நண்பர்களே, அவ்வளோதான், சோலி முடிஞ்சு, வண்டி ஆஃப் பண்ணியாச்சு. उसको भी मालूम नहीं, वही न, न ये पहली बार आ रहा है इधर, उसको भी मालूम नहीं।
ஆ வீட்டுக்கு போகிறேண்ணா.
ஆ
நைட்டு காலைல எட்டு எட்டு மணிக்கு மேலே வரேண்ணா.
ஒரு சில இடத்துல இந்த டீ காசுன்னு சொல்லி ஒரு அக்கிரமம் பண்றாங்க பாருங்க. ஐநூறுரூவா கொடுத்தாதான் நான் லோடே இறக்குவேன், கை வைப்பேன். அது இல்லாம கூலியும் தனியா கொடுக்கணும். அது இந்த டீ காசுன்னு ஒண்ணு எனக்கு தெரிஞ்சு நம்ம ஆளுங்களே கொடுத்து பழகிட்டு தான் நினைக்கிறேன் நான்.
ஆமாம்.
ஐம்பதை கொடுத்து நூறை கொடுத்து நூறு இரநூறாயி ஐநூறுல போய் நின்றுது. ஒரு சில கம்பெனிலாம் ரொம்ப அராஜகம்.
பத்து இருபதுன்னு ஆரம்பத்தில் கொடுத்தது அது ஒரு சாப்பாடு காசு கூட மேலே போயிடுச்சு.
அது எந்த கணக்குலையும் சேர்றதில்ல. நேத்தும் தானே அந்த கம்பெனி லோடு இறக்குனேன், அது ஆகாதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா இவ்வளோ வண்டி இருக்குது.
ஒரு நைட் ஆகாதுங்களா நமக்கு?
இவங்க வரிசை எவ்வளோ இருக்குதுன்னு இப்போதான் கேட்டேன். பதிமூணாவது வண்டியாம் அங்கே வச்சிருக்காங்க பாருங்க. சக்கரை அந்த பிரமிடு மாதிரி வச்சிருக்குது இல்லையா, அதுதான் சக்கரை மூட்டைங்கெல்லாம் அடுக்கி வச்சிருக்கிறாங்க. அவ்வளோதான், வண்டியை வந்து லைனில் நிப்பாட்டி தூங்க வேண்டியது தான், வேறு வேலையே கிடையாது. நாளைக்கு தான் லோடு ஏற்றி முடியும். தொப்பூர் பாலம் கட்டி முடியறதுக்குள்ள இன்னும் எவ்வளோதான் விபத்துகள் பார்ப்பாங்கன்னு ஒன்றுமே புரியல எனக்கு உண்மையாகவே. இப்போ நேத்தோ இன்னைக்கு நடந்த சம்பவம் இது. பயங்கரமான விபத்து, கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குங்க. அதே போல் இந்த காரில் டூ வீலரில் போகிறவங்களாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக போங்க. ஏன்னா லாரி வந்து சடன் பிரேக் போட்டாங்கன்னா கூட நிற்காது அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக விபத்துகள் அதிகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு பிரேக் அடித்து பார்த்து பக்குவமாக தான் வராங்க. சடனாக உள்ளே ஏதாவது பூந்துருச்சு, இல்லை இந்த டூ வீலர் கிராஸ் ஆகிடுச்சு மாட்டிக்கிச்சுன்னா என்ன தான் பண்ணுவாங்க? எல்லாம் லாரி மேலேயே குறைய சொல்ல சொன்னாங்களா? உண்மையாகவே எல்லாரும் லாரி மேலேயே குறைய சொன்னாங்கன்னா அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது மனசுக்கு உண்மையாகவே. லாரிக்காரங்களும் முடிஞ்ச அளவுக்கு கியரில் தான் வராங்க. இதுக்கு மேலேயும் கியரில் தான் எல்லாரும் வந்து பயணிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு விபத்தை பார்த்துட்டாங்க லாரிக்காரங்களாம், நிறைய பார்த்துட்டாங்க. இந்த புதுசாக அந்த வழியில் போகிறவங்க யாராவது வழியில் யாராவது போகிறவங்க இதுக்கு மேலேயாவது எச்சரிக்கையாக போகணும். கியரு அதே போல் வேகம் ரொம்ப ரொம்ப குறைவாக போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு மூணு கிலோமீட்டர் மெதுவாக போகிறதுனால ஒன்றும் குறைஞ்சு போயிடுறதில்ல. இந்த பதிவு பார்க்குறவங்க மற்றவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அந்த பாதையில் காரோ டூ வீலரிலோ பயணிக்கிறாங்களா அவங்களுக்கு அனுப்பிச்சி விடுங்க. மெதுவாக போகட்டும், ரொம்ப நாள் வாழணும், அது உங்கள் கையில் தான் இருக்குது. பார்த்து கவனமாக பயணம் செய்யுங்க. நமக்கு முன்னாடி வரவங்களும் நாம தான் பாதுகாப்பு. நமக்கு நம்ம எப்படி பாதுகாப்பாக இருக்கோமோ அதே போல் நமக்கு முன்னாடி வரவங்களும் நமக்கு பாதுகாப்பு நாம கொடுக்கணும். அதுக்காக தான் சொல்கிறேன், பாதுகாப்பாக பயணம் செய்யுங்க. இதுக்கு மேலே விபத்துகள் தவிர்க்கப்படணும். உண்மையாகவே மனசுக்கு ரொம்ப ரொம்ப வலியாக இருக்குது. அவங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் இறந்தவங்களுக்கு.